பாதிப்பு சில நிமிடம் முழு படம்லாம் கிடையாது. அது நிச்சயமாக மக்கள் மனதை பாதிக்கும். அப்போது ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களை நீங்கள் நெகட்டிவாக வந்து பார்க்கறதுக்கான உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? அது எவ்வளோ பெரிய தப்பு அது.
அப்படி பார்த்தா படமே எடுக்க முடியாது.
அப்படி இல்லை, எடுக்கலாமே. இதே இது வந்து பார்த்தா ப. ரஞ்சித் வந்து அட்டகத்தி அற்புதமான ஒரு திரைப்படம், எல்லாரும் ஒத்துக்குவாங்க, அற்புதமான ஒரு திரைப்படம். அதாவது அந்த பட்டியலின ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இல்லை அது வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான மக்களை வைங்களேன், அது எவ்வளோ அழகாக எடுத்தார். ஏன் எடுக்க முடியாது அந்த வாழ்வியல் அவரை மாதிரி சிந்திக்க முடியாதா? இப்போ அவரே தானே மெட்ராஸ் எவ்வளோ அழகாக எடுத்தார். இதே ப. ரஞ்சித்துடைய பேச்சுகளில் நமக்கு கருத்து முரண் உண்டு. அவரே ஒரு சாதி பிரியர் தான், ஏன்னா அது என்னுடைய ஆழமான அழுத்தமான கருத்து. ஆனால் அவருடைய திரைப்படத்தை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக அதை எடுத்திருக்கிறாரு. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு வாழ்வியலை சொல்லக்கூடிய அந்த அந்த கிராஃப்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் ஒரு அழகாக ஒரு கதைக்குள்ளே உட்கார வச்சு நம்மளையும் ரசிக்க வச்சு நம்ம மனசில் பதிகிற மாதிரி பண்ண முடியுதுல்ல. அப்போ ஏன் அதை செய்ய முடியாதுன்னு கேட்குறாங்க. ஒன்று. அடுத்தது, நீங்கள் சினிமாவை வச்சு நாட்டுக்கு நல்லது செய்ய வேணாம். பொதுவாக இயக்குநர்களுக்கு சொல்கிறாங்க, கெடுக்காமல் இருந்தால் போதுங்கிறேன். ஒரு குறிப்பிட்ட பகுதி.